நீங்கள் பார்க்குறது என்னென்னா, ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக லீட் எடுக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக கண்டிப்பாக முடியுங்க. சில டைமில் வந்து பெய்டுக்கு விட ஆர்கானிக்காகவே நிறைய லீட் எடுக்கலாம். ஆர்கானிக் அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி ஃப்ரீ, சரிங்களா? ஸோ அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இது ஒரு குரூப், கிட்டத்தட்ட ஒரு 9700 பேர் இருக்காங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஒவ்வொரு லீடுக்கு, அதாவது வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு கீழேயும் லீடு எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ ரீச் ஆயிருக்குன்னு பாருங்கள். தெரியுதுங்களா? கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கேம்பெயினுமே இப்போ 785 பேர்த்துக்கு ஃப்ரீயாக போயிருக்கு. அதனால லீட்ஸ் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள், டேரெக்டாக எவ்வளோ கால்ஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ எல்லாத்துக்குமே லீடுங்கிறது ஃப்ரீயாகவே வரும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து 5000க்கு மேலே தாண்டிருச்சு, சரிங்களா? ஸோ அப்போ இந்த அளவுக்கு வந்து ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஈஸியாக லீட் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் நான் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு வந்து ஃப்ரீயாக லீட் ஜென்ரேட் பண்ணுறத சொல்லிக் கொடுங்க, எப்படின்னு எனக்கு தெரியல அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு குரூப், அது உங்கள் ரிலேட்டடான குரூப்பாக இருக்கணும், சரிங்களா? அப்படி போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட இதில் ஒரு 4000லேருந்து 5000 பேர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பாங்க. தென் ஒரு 2000 பேர் மேனுஃபேக்சராக இருப்பாங்க. ஸோ இப்போ போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ரீச்சஸ்ங்கிறது கீழே தெரியுது பாருங்கள். அட்மினுங்கிறனால எங்களுக்கு தெரியுது. ஸோ உங்களுக்கும் தெரியும், தெரியுதுங்களா? 7200 பேர் ரீச் ஆயிருக்கு. லீட்ஸ்ன்னு எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு ரிலேட்டடான இருக்கிற குரூப்பில் வந்து சேர்ந்துக்கங்க. ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்க்கும்போது அதுக்கான ஆன்சர் வந்து நான் அதிலே உங்களுக்கு கொடுக்க பார்க்குறேன், சரிங்களா? ஸோ லைவாக பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு பார்த்துருக்கேன் பாருங்க. மினிமம் எப்போ இருந்தாலும் ஒரு 1000 ரீச் ஆயிருங்க, சரிங்களா? ஒரு வாரத்தில் எப்போ இருந்தாலும் 1000ங்கிறது வந்து ஈஸியாக நடந்துடும். இப்போ யோசிச்சு பாருங்கள், மாதத்துக்கு குறைஞ்சது 5000 பேர்த்துக்கு ரீச் ஆகும். ஒரு 5லேருந்து 10 லீடுங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். அந்த 10 லீடில் ஒன்று வந்து ஈஸியாக கன்வெர்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10 குரூப் வச்சுருந்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், B2Bலேயே 10 லீடு ஈஸியாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் பிஸ்னஸில் ஃப்ரீயாகவே அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். பெய்டு ப்ரொமோஷன் போகாமல் ஃப்ரீயாக போகலாம். அட்வான்ஸ் லெவலில் பெய்டெல்லாம் நீங்கள் போகணும். இப்போதைக்கு நீங்கள் ஸ்டார்ட் அப் கம்பெனியாக இருக்கும்போது உங்களுக்கு இந்த ஒரு விஷயங்கள் தெரிஞ்சால் போதும். ஸோ இதோட கிளாஸ் வந்து ஜூமில் எடுக்க போகிறோம். ஸோ விருப்பப்பட்டவங்க சேர்ந்துக்கலாம், சரிங்களா? ஸோ கம்ப்ளீட்லி ஃப்ரீ ப்ராசஸ் தான், விருப்பப்படுறவங்க தேர்ந்துக்கலாம், சரிங்களா?